தருமபுரி அருகே ஓம் சக்தி பக்தர்கள் மற்றும் பஸ் உரிமையாளர் கைகலப்பு சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் பகுதியிலிருந்து மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி திருக்கோவிலுக்கு பக்தர்கள் தனியார் பேருந்து மூலம் புறப்பட்டு சென்றுள்ளனர். இப்பேருந்தில் பயணம் செய்வதற்காக பக்தர்கள் 2000 ரூபாய் முன்பணம் கொடுத்துள்ளனர். டீசல் நிரப்ப 10,000 ரூபாயை வழங்கியுள்ளனர். இந்நிலையில் பேருந்துக்கு பேசிய முழு வாடகை பணத்தையும் தரும்படி பஸ் உரிமையாளர் கேட்டுள்ளார். இது தொடர்பாக பஸ் உரிமையாளர் மற்றும் பக்தர்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் அது கைகலப்பாக மாறியுள்ளது. ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டு மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. இதில் காயமடைந்தவர்கள் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இச்சம்பவம் குறித்து போலீசார் அவர்களை அழைத்து சமாதானப்படுத்தி உரிய விசாரணை செய்யப்படும் என உறுதியளித்ததை அடுத்து இப்பிரச்சனை முடிவுக்கு வந்துள்ளது.